அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் ஹோமியோபதி மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவம் இவற்றிற்கு உள்ள வேறுபாடு, இதில் எது சிறந்தது, எதை தேர்ந்தெடுக்கலாம் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். மருத்துவ உலகில் இயற்கை முறையில் நோய்களை குணப்படுத்த பல்வேறு மருத்துவ முறைகள் உள்ளன. ஹோமியோபதி மற்றும் சித்த மருத்துவம் இரண்டுமே பக்க விளைவுகள் குறைவாக இயற்கை மூலிகைகளை அடிப்படையாகக் கொண்டு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கின்றன. ஆனால் இவை முற்றிலும் வெவ்வேறு மருத்துவ கோணங்களை கொண்டவை. bhms மற்றும் bsms என்றால் என்ன? bhms என்பது ஹோமியோபதி மருத்துவம் சார்ந்த ஒரு டிகிரி. இது ஒரு European alternative medicine system. B S M S என்பது சித்த மருத்துவம் சார்ந்த ஒரு டிகிரி. இது பாரம்பரிய தமிழர் மருத்துவ முறையை அடிப்படையாக கொண்டது. மருத்துவ முறைகள். bhms இது யூரோப்பியன் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சிஸ்டம் அடிப்படையில் செயல்படுகிறது. லைக் கியூர்ஸ் லைக் என்ற கோட்பாட்டை பின்பற்றி குறைந்த அளவு மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்துவார்கள். உடம்பின் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டி இயல்பாக நோயை குணப்படுத்தும் மருத்துவம். ஹோமியோபதி நோயை குணப்படுத்த நீண்ட காலம் எடுக்கலாம், ஆனாலும் பக்க விளைவுகள் இல்லை. bsms இது தமிழர் பாரம்பரிய சித்த மருத்துவ முறை. ட்ரீடோஷ கபம், பித்தம், வாதம் என்ற கோட்பாட்டை அடிப்படையாகக் கொண்டு சிகிச்சை வழங்குவார்கள். நோய்க்கு காரணமான உடல் குறைபாடுகளை நீக்கி நீண்ட கால நோய்களையும் குணப்படுத்தும் மருத்துவம் இது. bsms படித்தவர்கள் மூலிகை சிகிச்சை, வாழ்க்கை முறை மாற்றம், பாட்டி வைத்தியம் போன்ற பாரம்பரிய சிகிச்சை முறைகளை அடிப்படையாகக் கொண்டு நோய்களை குணப்படுத்துகிறார்கள். வேலை வாய்ப்புகள். bhms முடித்த பிறகு தனியார் ஹோமியோபதி கிளினிக் திறக்கலாம். Private homeopathy hospitals, wellness centres, corporate ஹாஸ்பிடல்களில் வேலை செய்யலாம். டாக்டர் பட்ராஸ், பதஞ்சலி, எஸ்பிஎல், ஷ்வாபே போன்ற ஹோமியோபதி ஃபார்மா நிறுவனங்களில் வேலை. ஹோமியோபதி ஆராய்ச்சி மையங்களில் வேலை செய்யலாம். லெக்சுரர் அல்லது புரொஃபெசர் ஆக ஹோமியோபதி medical கல்லூரிகளில் வேலை செய்யலாம். bsms முடித்த பிறகு தமிழ்நாட்டில் அரசு சித்த மருத்துவமனைகளில் வேலைவாய்ப்பு அதிகம். Herbal Pharma Companies, I M P C O P S, Himalaya, Patanjali, Arya Vaidya Pharmacy போன்ற சித்த மற்றும் ஆயுர்வேதா நிறுவனங்களில் வேலை. Private Siddha hospitals, wellness centres, Ayurvedic ரிசார்ட்களில் சித்த டாக்டராக வேலை செய்யலாம். சித்த மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் நடத்தலாம். சித்த ஆராய்ச்சி மையங்களில் வேலை செய்யலாம். சம்பளம். bhms மருத்துவர் தனியார் துறையில் ஆரம்ப சம்பளமாக மாதம் இருபத்தையாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை பெறலாம். அனுபவம் பெற்ற பின் மாதம் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை சம்பாதிக்கலாம். தனியார் ஹோமியோபதி கிளினிக் தொடங்கினால் மாதம் ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை சம்பளம் பெறலாம். bsms மருத்துவர் சம்பளம். தனியார் துறையில் ஆரம்ப சம்பளமாக மாதம் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். அனுபவம் பெற்ற பின் மாதம் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கலாம். தனியார் சித்த கிளினிக் திறந்தால் மாதம் ஐம்பதாயிரம் முதல் மூன்று லட்சம் வரை சம்பளம் பெறலாம். அரசு வேலைவாய்ப்புகள். bhms படித்த பின் அரசு மருத்துவமனைகளில் குறைவாகவே வேலைவாய்ப்புகள் உள்ளது.
bsms படித்த பின் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகம். எது எளிதாக படிக்க முடியும்? bhms அதிகம் தியரி மற்றும் ரீசர்ச் பேஸ்ட். bsms அதிகம் பிராக்டிகல்ஸ் மற்றும் ஹெர்பல் பேஸ்ட். bhms படித்தால் தனியார் கிளினிக்கில் அதிக வருமானம் கிடைக்கும். bsms படித்தால் அரசு மருத்துவமனையில் வேலை கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சி. bhms எதிர்காலம். ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்தியா மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலும் பெரிய டிமாண்ட் இருக்கு. டெலிமெடிசன், ஆன்லைன் கன்சல்டேஷன் மற்றும் வெல்னஸ் சென்டர்ஸ் அதிகரிக்கிறது. இதன் மூலம் bhms டாக்டர்ஸ்க்கு அதிக வருமானம் கிடைக்கும். மருந்து நிறுவனங்களில் மற்றும் ரீசர்ச் செக்டரில் வேலைவாய்ப்புகள் அதிகம். இந்த மருத்துவ முறையில் நோயாளிகளுக்கு சிகிச்சை நிறைவேற்றுவதற்கு அதிக காலம் பிடிக்கும். இதனால் சில மக்கள் வேகமான சிகிச்சையை தேர்வு செய்யலாம். bsms எதிர்காலம். தமிழ்நாட்டில் அரசு சித்தா hospitals, பிரைவேட் சித்தா கிளினிக்ஸ் அதிகரிக்கின்றன. ஹெர்பல் மெடிசன் மற்றும் நேச்சுரல் ஹீலிங் ட்ரெண்ட் அதிகரிக்கிறது. இது சித்த டாக்டருக்கு நல்ல எதிர்கால வாய்ப்புகளை தரும். மூலிகை சார்ந்த ஃபார்மா நிறுவனங்கள் அதிகரித்து வருவதால் சித்த மருத்துவத்திற்கும் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். bsms முடித்தவர்கள் தனியார் சித்தா மேனுஃபேக்சரிங் பிசினஸ் ஆரம்பித்து மிக அதிக வருமானம் பெறலாம். bhms vs bsms, இதில் எதை தேர்வு செய்யலாம்? bhms homeopathy மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் மீது ஆர்வம் உள்ளவர்கள். தனியார் ஹோமியோபதி கிளினிக் ஆரம்பிக்க விரும்புபவர்கள். யூரோப், யுஎஸ்ஏ, மிடில் ஈஸ்ட் போன்ற வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு தேடுபவர்கள். ஆராய்ச்சி மற்றும் மருந்து நிறுவனத்தில் வேலை செய்ய விரும்புபவர்கள். bhms படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். bsms Siddha medicine மற்றும் ஹெர்பல் ஹீலிங் மீது ஆர்வம் உள்ளவர்கள். தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனையில் வேலை தேடுபவர்கள். Herbal pharma business, Siddha research, wellness centres ஆரம்பிக்க விரும்புபவர்கள். மூலிகை பேஸ்ட் மருந்துகள், பக்க விளைவுகள் இல்லாத சிகிச்சை விரும்புபவர்கள். bsms படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். இறுதியாக இந்த வீடியோவின் மூலம் bhms vs bsms இதில் எது சிறந்தது, எதை தேர்ந்தெடுத்து படிக்கலாம் என்ற தெளிவு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். தமிழ்நாட்டிலுள்ள தலைசிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் மருத்துவ கல்லூரிகளில் சேர்க்கை பெற நாங்கள் ஆலோசனை வழங்குகிறோம். உயர்கல்வி குறித்த உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.